இயக்குனர் ஹரி இயக்கிய திரைப்படம் பட்ஜெட், கலெக்ஷன், ரிசல்ட் என அனைத்தையும் பார்க்க போகிறோம். திரைப்படத்தின் பட்ஜெட் மூன்று கோடி, பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் பன்னிரெண்டு கோடி நாற்பது லட்சம். இது ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம். சாமி திரைப்படத்தின் பட்ஜெட் ஐந்து கோடி, பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் முப்பத்தி ஆறு கோடி. இது ஒரு பிளாக் பஸ்டர் திரைப்படம். அருள் திரைப்படத்தின் பட்ஜெட் ஏழு கோடி, பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் பதினேழு கோடி. இது ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம். கோவில் திரைப்படத்தின் பட்ஜெட் நான்கு கோடி, பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் இருபத்தி இரண்டு கோடி. இது ஒரு பிளாக் பஸ்டர் திரைப்படம். ஆறு திரைப்படத்தின் பட்ஜெட் எட்டு கோடி, பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் இருபத்தி ஆறு கோடி. இது ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம். தாமிரபரணி திரைப்படத்தின் பட்ஜெட் ஏழு கோடி, பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் முப்பத்தி இரண்டு கோடி. இது ஒரு பிளாக் பஸ்டர் திரைப்படம். வேல் திரைப்படத்தின் பட்ஜெட் பத்து கோடி, பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் முப்பத்தி எட்டு கோடி ஐம்பது லட்சம்.
படம்.
இது ஒரு பிளாக் பஸ்டர் திரைப்படம்.
சேவல்.
படத்தின் பட்ஜெட் ஏழு கோடி, பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் பதினான்கு கோடி ஐம்பது லட்சம். இது ஒரு ஃபிளாப் திரைப்படம். சிங்கம் பார்ட் ஒன் திரைப்படத்தின் பட்ஜெட் இருபத்தி மூன்று கோடி, பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் எண்பத்தி ஆறு கோடி. இது ஒரு பிளாக் பஸ்டர் திரைப்படம். வேங்கை திரைப்படத்தின் பட்ஜெட் பதினான்கு கோடி, பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் இருபத்தி மூன்று கோடி. இது ஒரு ஆவரேஜ் திரைப்படம். சிங்கம் டூ திரைப்படத்தின் பட்ஜெட் நாற்பது கோடி, பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் நூற்றி முப்பத்தி ஏழு கோடி. இது ஒரு பிளாக் பஸ்டர் திரைப்படம். பூஜை திரைப்படத்தின் பட்ஜெட் முப்பத்தி எட்டு கோடி, பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் நூற்றி ஐம்பத்தி நான்கு கோடி. இது ஒரு பிளாக் பஸ்டர் திரைப்படம். த்ரீ திரைப்படத்தின் பட்ஜெட் நாற்பத்தி ஐந்து கோடி, பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் நூற்றி எட்டு கோடி. இது ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம். சாமி டூ திரைப்படத்தின் பட்ஜெட் இருபத்தி ஐந்து கோடி, பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் ஐம்பத்தி ஒரு கோடி. இது ஒரு ஃபிளாப் திரைப்படம். ரத்னம் திரைப்படத்தின் பட்ஜெட் இருபத்தி ஐந்து கோடி, பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் பத்து கோடி. இது ஒரு ஃபிளாப் திரைப்படம். திரைப்படத்தின் பட்ஜெட் பதினைந்து கோடி, பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் அறுபத்தி ஐந்து கோடி. இது ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம்.